ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் நைனில் கவர் ஆகக்கூடிய ஒரு ரெண்டு லெசன் வந்து கம்பைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்துடலாம். தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, இது வந்து லெவன்த்து பாலிட்டியில் கவர் ஆகுது. டுவெல்த்து ஓல்டு ஹிஸ்ட்ரியில் நீதி கட்சின்னு ஒரு லெசன் வந்து கவர் ஆகுது. இது ரெண்டுமே கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு இந்த நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ரெண்டு லெசனுமே யூனிட் நைன் கீழே கவர் ஆகக்கூடியது. தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அதிகபட்சமாக வந்து நீதி நீதி கட்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதனால இந்த ரெண்டு லெசனையும் நம்ம சேர்த்து பார்த்து முடிச்சிடலாம், ஈஸியாக ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், லெசனுக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் தான் திராவிடர் கழகத்தினுடைய தோற்றம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு சில புக்கில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு இருக்கும். ஆப்ஷன் பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. திராவிடர் கழகத்தின் தோற்றம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தான் நீதி கட்சின்னு பெயரிடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சட்ட திருத்தம். இந்த இயர்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே முக்கியமானது, எல்லாமே முக்கியமானது தான், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் அமைச்சரவை வந்து அமைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதே முப்பத்தி ஏழில் தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து நடைபெற்றிருக்கும். நம்ம பார்ப்போம், இரண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்றிருக்கும், அதுவும் கீழே போய் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலம் மாநாட்டில் தான் நீதி கட்சிங்கிற பெயர் வச்சுருப்பாங்க இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, அது வந்து நாற்பத்தி நாலில் வந்து திராவிடர் கழகம்னு பெயர் மாற்றம் செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் திராவிடர் முன்னேற்ற கழகம், அதாவது திமுக எப்போது தொடங்கப்பட்டுச்சுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு சாரி நாற்பத்தி ஒன்பதில் வந்து தொடங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் த பிரகாசம் சொல்லக்கூடியவங்களுடைய தலைமையில் தான் காங்கிரஸ் வந்து அமைச்சரவையை வந்து அமைச்சிருக்கும் சென்னை மாகாணத்தில். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கின காலகட்டத்தில் ஓபி ராமசாமி வந்து முதலமைச்சராக இருந்திருப்பார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் குமாரசாமி ராஜா தலைமையிலான அமைச்சரவை வந்து அமைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதல் பொது தேர்தல் நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாநில மறுசீரமைப்பு சட்டம், மொழிவாரி மாநாடு பார்த்துருக்கோம் இல்லையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் இந்திய எதிர்ப்பு போராட்டம், முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடந்திருக்கும். இரண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சி என் அண்ணாதுரை தலைமையில் திமுக திமுக வந்து அரசாங்கம் அமைச்சிருக்கும். திமுக வந்து எப்போ தொடங்கப்பட்டுச்சுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. அண்ணாதுரை தலைமையில் எப்போது திமுக வந்து அரசாங்கத்தை அமைச்சதுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் அண்ணாதுரை வந்து இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து கருணாநிதி வந்து மாநிலம் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக ஆயிருப்பாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அஇஅதிமுக வந்து எம்ஜிஆர் வந்து தொடங்கியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றம். இந்த எல்லா இயர்ஸுமே ரொம்ப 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 முக்கியமானது. இது மேத்ஸை ஃபாலோயிங்கில் கூட கேட்கலாம், அப்படி இல்லைன்னா தனியாக கூட கொஸ்டின் கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இது நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாறு பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் தான் சென்னை மாகாணம் வந்து உருவாக்கப்பட்டது. சென்னை மாகாணம் எந்த வருஷம் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. தற்போதுள்ள மாநிலங்களான ஆந்திரா, கேரளாவின் மலபார் பகுதி, தெற்கு கர்நாடகா, ஒடிசாவின் வடபகுதி முழுவதும் மற்றும் லட்சத்தீவு ஒன்றிய பிரதேசம், இது எல்லாத்தையுமே உள்ளடக்கியதாக தான் நம்ம வந்து மதராஸ் மாகாணம் இருந்துச்சு. முன்னாடி நம்மளுடைய தமிழகம் வந்து இது எல்லாத்தையுமே உள்ளடக்கியதாக தான் இருந்துச்சு. இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் சென்னை மாகாணத்தின் அரசியலானது பிராமணர், பிராமணர் அல்லாதோரின் மோதல் தொடர்பாக ஆதிக்கம் கொண்டதாக தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. சில பிராமணர் அல்லாத சாதி குழுக்களின் உறுப்பினர்கள் தொழில்துறை வாணிபம் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பினை வந்து கோரியிருக்காங்க நிறைய பேர். ஏன்னா அந்த காலகட்டத்தில் பிராமணர்கள் தான் அதிகமாக அரசு வேலைகளில் எல்லாத்துலேயுமே பிராமணர்கள் தான் இருந்திருப்பாங்க. இந்த பிராமணர் அல்லாதவங்களுக்கு வந்து அரசு வேலைகளில் வந்து அதிகமாக இடம் கொடுக்க மாட்டாங்க. அதனால பிராமணர் அல்லாதவர்களும் எங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து வாய்ப்பு வழங்கணும்னு சொல்லி நிறைய கோரிக்கைகள்லாம் வச்சுருப்பாங்க. சென்னை மாகாணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிராமணர்களை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா ஆரியர்கள்னு சொல்லுவாங்க. பிராமணர்கள்னா யார்? ஆரியர்கள். திராவிடன்னா யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆரியர் அல்லாத தமிழ் பேசுவோர் அல்லனா தமிழர் அல்லாதோரை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா திராவிடன்னு சொல்லுவாங்க. ஆரியருங்கிறது வந்து வடமொழி நாவ நாகரிகத்தின் பாதுகாவலர்னு சொல்லுவாங்க. வடமொழி நாகரிகத்தின் பாதுகாவலர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஆரியர் அல்லனா பிராமணர்னு சொல்லுவாங்க. திராவிட இயக்கத்தின் தோற்றம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் சென்னை வாழ் மக்கள் சங்கம், அதாவது கஜுலு லட்சுமி நரசு சென்னைவாசிகள் சங்கம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சென்னை வாழ் மக்கள் சங்கம்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வந்து அமைச்சிருப்பாங்க. இதை வந்து யார் உருவாக்குனாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா கஜுலு லட்சுமி நரசு அவங்க தான் வந்து உருவாக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் சர் அலெக்சாண்டர் ஜோர்டன் கார்டிவ்ங்கிறவர் வந்து ஒரு புள்ளி விவரத்தை வந்து திரட்டுவார். அதில் பார்த்தோம் அப்படின்னா பிராமணர்கள் வந்து மூணு பர்சன்டேஜ் மட்டும்தான் இருந்திருப்பாங்க. தமிழகத்தை பொறுத்தளவில் பிராமணர்கள் மூணு பர்சன்டேஜ் தான். ஆனால் அரசு வேலைகள் எல்லாருமே யார் தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்கன்னு பார்த்தோன்னா பிராமணர்கள் தான். இதனால என்ன ந நடக்கும்னு பார்த்தோன்னா பிராமணர் அல்லாதவங்களுக்கும் வேலை கொடுக்கணும், பிராமணர் அல்லாதவங்களும் போராடுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நீதி கட்சி வந்து உருவாகும். இப்போ நீதி கட்சி உருவான வரலாறு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மதராஸில் மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தோன்னா பிராமணர் அல்லாதவங்களுக்கு கல்வியை வந்து பரப்பணும். இதை வந்து உருவாக்கியவங்க யாருன்னு பார்த்தோன்னா பாலசுப்ரமணியமும் புருஷோத்தமனும் இவங்க தான் வந்து மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கத்தை வந்து உருவாக்கியிருப்பாங்க. பிரா பாலசுப்ரமணியமும் புருஷோத்தமனும்.
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் மதராஸ் ஐக்கிய கழகம் நடேசனார் வந்து உருவாக்கியிருப்பாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தோன்னா பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை குறித்து வெளிப்படுத்தணும். அவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க தான் வந்து அதிகமாக இருக்காங்க. அரசு வேலைகளாக இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்க தான் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதனால பிராமணர் அல்லாதவங்களுக்கும் நம்ம வந்து சம வாய்ப்பு வழங்கணுங்கிற மாதிரி குறிப்பிடுவாங்க. பெயர் வந்து மாற்றம் செய்வாங்க. மதராஸ் திராவிடர் சங்கம் சொல்லிட்டு மதராஸ் ஐக்கிய கழகம்ங்கிற பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் மதராஸ் திராவிடர் சங்கம் சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்வாங்க. அதுக்கப்புறம் ராயல் கமிஷன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் அமைச்சிருப்பாங்க. ஆங்கிலேயர்களால் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டது. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிராமணர்கள் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற புள்ளி விவரம் வந்து திரட்டுறதுக்காக இந்த ராயல் கமிஷன் வந்து அமைச்சிருப்பாங்க. இதுக்கு இதுக்கான புள்ளி விவரத்தை வந்து யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா தியாகராயர் வந்து புள்ளி விவரத்தை கணக்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் திராவிடர் இல்லத்தை வந்து திருவல்லிக்கேணியில் அமைச்சிருப்பாங்க. இதை வந்து யார் அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா சி நடேசனார் வந்து நிறுவியிருப்பாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கறது தான் இந்த திராவிடர் கழகத்தினுடைய நோக்கம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இம்பீரியல் சட்டமன்றத்துக்கு வந்து தேர்தல் நடக்கும். இதில் வந்து பிராமணர்கள் வெற்றி பெற்றுருவாங்க, பிராமணர் அல்லாதவங்க வந்து தோல்வி அடைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதில் தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்புன்னு சொல்லக்கூடியது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் சொல்லக்கூடிய தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை வந்து உருவாக்குவாங்க. இதனுடைய பெயரில் தான் பெயரை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நீதி கட்சின்னு மாற்றுவாங்க. இதனுடைய கூட்டம் வந்து சென்னை விக்டோரியா பொது மண்டபத்தில் நடைபெறும். இதில் வந்து பிராமணர் அல்லாதவர்கள் வந்து முப்பது பேர் கலந்துக்கிடுவாங்க. இதனுடைய தலைவர்கள் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா T M Nair, Thiyaga Nair, Natesanar, M C Raja, Ramaraya நிங் நிங்கர், அதாவது பனகல் அரசரை தான் வந்து ராமராய நிங்கர்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாருமே வந்து கலந்துருப்பாங்க. இது வந்து ஒரு மூன்று பத்திரிகைகளை வந்து வெளியிட்டிருக்கும். திராவிடன் சொல்லக்கூடிய தமிழ் பத்திரிகை, ஆந்திர பிரகாசிகான்னு சொல்லக்கூடிய தெலுங்கு பத்திரிகை, ஜஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆங்கில பத்திரிகை. இந்த மூன்று பத்திரிகைகளையும் வெளியிடுவாங்க. அதில் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிரும் என்ன பத்திரிகைன்னு பார்த்தோன்னா ஜஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆங்கில பத்திரிகை. அதனால இது வந்து சங்கமாக இருக்கிறதுனால இவங்களுடைய கோரிக்கைகளை வந்து யாரும் பெருசாக கண்டுக்கிட மாட்டாங்க. அதனால இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சங்கமாக இருக்கிறதுனால தான் நம்மளை யாருமே கண்டுக்கிட மாட்டேக்காங்க. நம்ம வந்து ஒரு கட்சியாக மாறிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சட்டமன்றத்தில் போய் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம சொல்கிறத அவங்க ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். அதனால என்ன பண்ணுவோம், கட்சியாக வந்து நம்ம வந்து மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து நீதி கட்சின்னு பெயர் மாற்றிடுவாங்க. இந்த நீதி கட்சிங்கிற பெயர் வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த ஜஸ்டிஸ்ங்கிற பத்திரிக்கை வந்து ரொம்பவே ப பிரபலமாக இருக்கும். இந்த ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ்க்கு வந்து தமிழில் என்ன பொருள் பார்த்தோன்னா நீதியின் பொருள். அது கூடவே கட்சி ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு நீதி கட்சின்னு உருவாக்கிடுறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து பிராமணர் அல்லாதோர் அறிக்கையை வந்து யார் வெளியிட்டிருப்பாங்கன்னா தியாகராயர் வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெ பதினேழில் வந்து நீதி கட்சியாக பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க. இதுக்கப்புறம் தான் இது வந்து ஒரு அரசியல் கட்சியாக உருவெறுது. த இதனுடைய முதல் தலைவர் வந்து ரொம்ப முக்கியம். நீதி கட்சியினுடைய முதல் தலைவர் வந்து தியாகராயர். முதல் மாநாடு எங்கே நடக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூரில் நடக்கும். அதுக்கு வந்து தலைமை தாங்கியவர் தலைவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பனகல் அரசர் தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. தேர்தல் நடத்துறதுக்கு வந்து இவர் வந்து அழுத்தம் கொடுப்பார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் மாண்டேகு செம்ஸ்போர்டு சட்டத்தை வந்து கொண்டு வருவாங்க. இதன் மூலம் மாகாண தேர்தலை வந்து அறிமுகப்படுத்துவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் முதல் தேர்தல் பத்தொம்போது பத்தொம்போதில் ரெட்டை ஆட்சி சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, அதன்படி மாகாணத்தில் வந்து முதல் தேர்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து நடக்கும். முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் வந்து முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான் கொண்டு வருவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த முதலமைச்சர் பதவியெல்லாம் கிடையாது. முதல் முதல்ல எப்போ கொண்டு வந்துருவாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான் கொண்டு வருவாங்க. முதல் முதலமைச்சர் யாருன்னு பார்த்தோம்னா ஏ சுப்பராயலுங்கிறவங்க வந்து முதல் முதலமைச்சராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. தொண்ணூத்தெட்டு இடங்களில் அறுபத்தி மூணு இடங்கள் நீதி கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கும். நீதி கட்சி வந்து தொடர்ந்து ஐந்து முறை, அதாவது பதிமூணு ஆண்டுகள் வந்து வெற்றி பெற்றிருக்கும். இவங்களுடைய ஆட்சி காலம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழில் தான் ராஜாஜி வந்து காங்கிரஸ் வந்து அமைச்சரவையை வந்து அமைக்கும். அது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ கீழேயும் நம்ம வரும்போது பார்க்கலாம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நீதி கட்சிக்கும் சுயராஜ்ய கட்சியினர், நம்ம ஐஎன்எம்ல படிச்சிருப்போம் இல்லையா, சுயராஜ்ய கட்சியை வந்து தொடங்கியிருப்பாங்க சிஆர் தாஸ், மோதிலால் நேரு. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டிலையும் சி சத்தியமூர்த்திங்கிறவங்க தொடங்கியிருப்பாங்க. நீதி கட்சிக்கும் சுயராஜ்ய கட்சிக்கும் போட்டி நடக்கும். ஆனால் பெரும்பான்மை யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நீதி கட்சி தான் வந்து பெரும்பான்மை பெற்றிருக்கும். பனகல் அரசர் வந்து அமைச்சரவையை வந்து அமைச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நீதி கட்சியினுடைய ஒற்றுமையெல்லாம் வந்து கொலைய ஆரம்பிச்சிடும். சுயேட்சை வேட்பாளர் சுப்பராயன் வந்து அமை அமைச்சரவையை வந்து அமைச்சிருப்பாங்க. யாருன்னு பாத் யாருடைய ஆதரவுடன் பார்த்தோன்னா சுயராஜ்ய கட்சியினுடைய ஆதரவுடன் வந்து அவர் தான் வந்து அமைச்சரவையை அமைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நீதி கட்சி மறுபடியும் பெரும்பான்மையை வெற்றி பெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முனுசாமி வந்து அமைச்சரவை அமைப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் பொப்பலி அரசர் வந்து அமைச்சரவை அமைப்பார். அதுக்கப்புறம் ராஜாஜி வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சி பிடிக்கும். இப்போ நீதி கட்சியினுடைய சா கல்வித்துறை சாதனைகள் என்னென்னு பார்த்துடலாம். கட்டணமில்லாத கட்டாய கல்வி முறை முதன் முறையாக சென்னையில் வந்து அறிமுகப்படுத்துறது யாருன்னு பார்த்தோன்னா இந்த நீதி கட்சி தான். இந்த நீதி கட்சியினுடைய சாதனைகள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய நல்ல விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. அப்புறம் மூவாயிரம் மீனவ குடும்ப சிறுவர் சிறுமியர்களுக்கு இலவச மீன் பிடிப்பு பயிற்சி வந்து வழங்குவாங்க. இலவச மதிய உணவு, அதாவது காமராஜர் அவங்க தான் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நீதி கட்சி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா இடத்துலையும் கொண்டு வர முடியாட்டாலும் சென்னையில் ஒரு ஆயிரம் விளக்குங்கிற பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தியாகராயர் தலைமையில் சென் மாநகராட்சி பள்ளிகளில் மட்டும் கொண்டு வந்து அதை வந்து ட்ரையல் பார்த்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் சென்னை துவக்க கல்வி சட்டம் திருத்த திருத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் து துவக்க கல்வியின் தரம் வந்து மேம்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பெண் கல்வியை ஊக்குவிக்கிறது, பெண்களுக்கு வாக்குரிமை வழங்குறது, இதெல்லாம் வந்து நீதி கட்சியினுடைய சாதனைகள். தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கும் கல்வி வழங்குறது, தொழிலாளர் நலத்துறையினரும், அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு கல்வி வந்து தொழிலாளர் நலத்துறையினர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க, அவங்களுக்கும் கல்வி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆயுர்வேதா, சித்தா, யுனானி மருத்துவ கல்விகளுக்கு மருத்துவ கல்விகளுக்கு சமஸ்கிருதம் அவசியம்னு முன்னாடி இருந்துச்சு, அதெல்லாம் வந்து நீக்கிடுவாங்க. யாருன்னு பார்த்தோம்னா இந்த நீதி கட்சி. இதெல்லாம் வந்து இவங்களுடைய சாதனைகளாக பார்க்கப்படுது. அப்புறம் இடஒதுக்கீடுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் வகுப்பு வாரி ஒதுக்கீட்டு ஆணைகளை வந்து பிறப்பிப்பாங்க. உள்ளாட்சி அமைப்புகளிலும் கல்வி நிறுவனங்களிலும் பிராமணர் அல்லாதவர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும். இடஒதுக்கீடுங்கிறது வேலைவாய்ப்பில் மட்டும்தான் கொடுக்கணும்னு இல்லை, எல்லா துறையிலுமே இடஒதுக்கீடு வழங்கிட்டு தான் இருக்காங்க. உள்ளாட்சி அமைப்புகளாக இருக்கட்டும், கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், இந்த குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு ஒதுக்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த சீட் வந்து அவங்களுக்கு தான் கொடுக்கணும், வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதை தான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. பிராமணர் அல்லாதவர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டாவது வகுப்புவாத அரசாணை வந்து யார் உருவாக்குவாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா முத்தையாங்கிறவங்க வந்து உருவாக்குவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு இருக்குது, ஒரு சில இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டாக எது ஆப்ஷனை வந்து ஆப்ஷன் பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இரண்டாவது வகுப்புவாத அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு தான் கரெக்டுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து முத் முத்தையா முதலியார்னு சொல்லக்கூடியவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் வகுப்புவாத அரசாணையை வந்து நிரந்தரமாக்கிடுவாங்க. இதனால இவங்களை என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்நாட்டு இடஒதுக்கீட்டின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீதி கட்சியினுடைய சாதனைகள் வேறு என்னன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வு கழகத்தை கழகம் வந்து அமைச்சிருப்பாங்க, பனகல் அமைச்சரவை அமைச்சிருப்பாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பணியாளர் தேர்வு ஆணையமாக வந்து அமைச்சிருப்பாங்க. இந்தியாவிலேயே முதல் முதல்ல பணியாளர் தேர்வு ஆணையத்தை அமைச்சது வந்து நம்ம த தமிழ்நாடு தான். அதுலேயும் நீதி கட்சி சார்பாக தான் அமைக்கப்பட்டுச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்து சமய அறநிலை சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சென்னை அரசாங்க தொழிற்சாலைகள் உதவி சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நீர்ப்பாசன திட்டங்கள் உருவாக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆந்திரா பல்கலைக்கழகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் அண்ணாமலை பல்கலைக்கழகம், பஞ்சமி நிலம் பஞ்சமர்களுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்து கொடுத்துருப்பாங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களுமே வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு தடவை வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களுமே வந்து பஞ்சமி நிலம் வந்து ஒதுக்கி ஒதுக்கீடு செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் தேவதாசி முறை ஒழிப்பு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்தியாவிலேயே முதன் முதல்ல வந்து தேவதாசி முறை ஒழிப்பு வந்து டாக்டர் முத்துலட்சுமி அவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். அப்புறம் மிராசுதாரர் மொழி முறையை வந்து ஒழிச்சிருப்பாங்க. அப்புறம் நீதி கட்சியினுடைய வீழ்ச்சி, இந்த இதெல்லாம் வந்து நீதி கட்சியினுடைய இந்த பதினாறு பாயிண்ட்டும் நீதி கட்சியினுடைய சாதனையாக பார்க்கப்படுது. அப்போ இது வந்து வீழ்ச்சி பெறுறதுக்கு ஒரு மூன்று முக்கிய காரணங்கள் இருந்திருக்கு. அது என்னென்ன முக்கிய காரணங்கள் பார்த்தோம் அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மற்றும் சிறுபான்மை பிரிவு மக்களிடையே ஆதரவை வந்து இழந்திருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து இது வந்து பிராமணர் அல்லாதவர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் சொல்லிட்டு உருவாக்குவாங்க. நீதி கட்சியின் பெயர் மாற்றுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்டேயே இது வந்து ஆதரவை இழந்துரும். ஒடுக்கப்பட்ட மற்றும் சிறுபான்மை பிரிவு மக்களிடையே ஆதரவை வந்து இழந்துரும். சுயமரியாதை இயக்கம் மிகவும் புரட்சிகரமான சீர்திருத்தமாக இயக்கமாக மாறிடும். இதே காலகட்டத்தில் சுயமரியாதை இயக்கம் வந்து தொடங்க பெரியார் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் மக்கள் எல்லாருமே வந்து அவங்கள பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் உயர்குடியினர் மற்றும் ஆங்கில ஆதரவு கண்ணோட்டம். இது வந்து இந்த நீதி கட்சி வந்து உயர்குடியினர் மற்றும் ஆங்கிலேயருக்கு வந்து ஆதரவு தர்ற மாதிரி நிறைய பேர் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் தான் வந்து நீதி கட்சி வீழ்ச்சி அடைகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கும். அப்புறம் நீதி கட்சி ஆட்சியினுடைய முடிவு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்திய அரசு சட்டப்படி மாகாண சுயாட்சி வந்து அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து தேர்தல் நடந்திருக்கும். சட்ட சபைக்கு வந்து இரநூற்றி பதினஞ்சு இடத்துல நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடத்தையும், சட்ட மேலவையில் நாற்பத்தி ஆறில் இருபத்தாறு இடத்தையும் வந்து பிரிச்சிருப்பாங்க. யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றிரும், நீதி கட்சி வந்து தோல்வி அடைஞ்சிரும். கா ராஜாஜி தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் அமைச்சரவையை வந்து அமைப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலம் மாநாட்டில் பேரறிஞர் அண்ணாவினுடைய தீர்மானங்கள் படி நீதி கட்சி வந்து திராவிடர் கழகம்னு பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பெரியார் ஈ வே ராமசாமி பற்றி பார்க்கணும். இவங்களுக்கு வந்து பெண் பெண்கள் மாநாட்டில் தான் இந்த பெரியார் பட்டத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. ராஜாஜி வந்து இந்தியை வந்து கட்டாய பாடமாக கொண்டு வருவாங்க. இதுக்கு வந்து பெரியார் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. வட இந்திய ஏகாதிபத்தியத்தை நிறுவும் முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோன்னா பெரியார் வந்து சொல்லியிருப்பாங்க. திராவிடர்களை அடிமைப்படுத்தி ஆரியர்களின் மேலாதிக்கத்தை நிறுவும் முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கொண்டு வந்ததுக்கு ராஜாஜி எதிர் ராஜாஜி இந்தியை வந்து கொண்டு வந்ததுக்கு பெரியார் வந்து எதிர்ப்பு தெரி தெரிவிச்சிருப்பாங்க. அப்புறம் பெரியார் வந்து சிறை பறவை அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. எதனால் இவங்களை சிறை பறவைன்னு அழைக்கிறாங்கன்னா, பதினஞ்சு வருஷத்தில் இருபத்தி மூணு முறைக்கு வ இருபத்தி மூன்று முறை வந்து சிறைக்கு சென் சென்று வந்திருப்பாங்க. அதனால் இவங்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிறை பறவைன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சிறையில் இருந்த போதே நீதி கட்சியினுடைய தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அப்புறம் சேரன் மகாதேவி குருகுலத்தில் வந்து ஜாதி பாகுபாடு மேற்கொண்டிருப்பாங்க. இதனால் இது வந்து பெரியாருக்கு வந்து பிடிக்காது, அதனால் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் இவர் வந்து அதிலிருந்து விலகி சுயமரியாதை இயக்கத்தை வந்து காங்கிரஸ்லேருந்து விலகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து சுயமரியாதை இயக்கத்தை வந்து தோற்றுவித்திருப்பாங்க. இதனுடைய முதல் மாநாடு வந்து சுயமரியாதை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் செங்கல்பட்டில் நடந்திருக்கும். இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஒரு முறை நடந்திருக்கும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் ஒரு தடவை நடந்திருக்கும் ரெண்டாவது முறை. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறில் திமுக வந்து துக்க தினமாக அனுசரிச்சிருக்கும். இது ஆர்டிக்கிள் முந்நூற்றி பதிமூணின் படி இந்தி வந்து அலுவலக மொழியாக வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதை வந்து திமுக வந்து துக்க தினமாக அனு அனுசரிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் திராவிடர் இயக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்களுடைய தோற்றம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிடர் கழகம்ங்கிறது பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க பெரியார் சேலம் மாநாட்டில் நம்ம இப்போ தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது திமுக வந்து எப்போ தொடங்கப்பட்டுச்சுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. யார் தொடங்குனாங்கன்னு பார்த்தோன்னா அண்ணாதுரை. க கலைஞர் கருணாநிதினு போட்டுறக்கூடாது. திமுகவை வந்து தொடங்கினது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அண்ணாதுரை தான் தொடங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஜாதிவாதி இடஒதுக்கீடை வந்து உடைச்சிருப்பாங்க. நம்ம அந்த ஒரு கேஸ் பார்த்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டே இந்த சமூக நீதிங்கிற லெசனில் இதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. அது அதுதான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஜாதிவாரி இடஒதுக்கீடு உடைதல் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங் வழங்கியிருக்கும். உயர்கல்வியில் ஜாதிவாதி இடஒதுக்கீடு வழங்கினதுனால ஒருத்தங்க கேஸ் போட்டிருப்பாங்க. செண்பகம் துரைராஜன்கிறவங்க வந்து கேஸ் போட்டிருப்பாங்க. அதனால் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிடும் அப்படின்னா தீர்ப்பு வ இந்த இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. இதனால் பெரியார் திராவிடர் கழகம் அவங்க எல்லாருமே சேர்ந்து போராட்டம் நடத்துவாங்க. இதன் விளைவாக முதலாவது நாடாளுமன்ற சட்டம் பிற்படுத்த வகுப்பினருக்கு சாதகமாக இடஒதுக்கீடு வந்து கொண்டு வருவாங்க. நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, நேரு வந்து கொண்டு வருவாருன்னு பார்த்தோம். முதலாவது சட்ட திருத்தம் செஞ்சு கொண்டு வந்திருப்பாங்க. ராஜாஜி ஆட்சியை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு காலகட்டத்தில் இவர் ராஜாஜியினுடைய ஆட்சியில் என்னென்னலாம் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தோம்னா, சென்னை மாகாணத்தின் முதல் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவையை வந்து அமைச்சிருக்காரு. பள்ளிகளுடைய எண்ணிக்கையை இவர் குறைச்சிருப்பார். இந்தி திணிப்பு, குலக்கல்வி திட்டம் இதெல்லாம் வந்து திராவி அதாவது திராவிட தலைவர்கள் வந்து போராட்டம் செஞ்சுருப்பாங்க. இவங்க என்ன இந்தி மொழியை வந்து திணிக்கிறாங்க, குலக்கல்வி திட்டம்ங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா அவங்களுடைய குழந்தைகளுக்கு பள்ளியில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய பெற்றோர் வந்து என்ன தொழிலை செஞ்சாங்களோ அதே தொழிலுக்கு வந்து பயிற்சி ஸ்கூல்லையே வந்து பயிற்சி கொடுத்துருப்பாங்க. இதனால் இதை வந்து மற்றவங்களாம் வந்து எதிர்த்திருப்பாங்க. ஏன் இந்த தொழில் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய பிள்ளைங்களும் இதே தொழில் தான் செய்யணுமா, வேறு தொழில் செய்யக்கூடாதா, இது என்ன நியாயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்த்திருப்பாங்க.
இதனால் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தோன்னா ராஜாஜி வந்து பதவி விலகல் செஞ்சிருவார். அதுக்கப்புறம் காமராஜர் வந்து அவங்களுடைய ஆட்சி வந்து தொடங்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் ஒன்பது ஆண்டுகள் வந்து சிறப்பாக ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. இவர் வந்து குலக்கல்வி திட்டத்தை வந்து ஒழிச்சிருப்பாங்க. இவர் வந்து இவர் இவர் வந்து முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தான் நிறைய அணைகள், தொழிற்பேட்டைகள் இதெல்லாம் வந்து தொடங்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. மதிய உணவு திட்டத்தை வந்து இவர் தான் கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் காமராஜர் ஒரு கூற்று சொல்லியிருப்பாங்க பாருங்கள், சட்டமும் விதிமுறைகளும் மக்களுக்காகவே, சட்டத்திற்காக மக்கள் இல்லை. இதை வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னா காமராஜர் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மாநில மறுசீரமைப்பு சட்டம் வந்து காமராஜர் ஆட்சியில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சென்னை மாகாணம் தமிழர்களின் மாகாணமாக அப்போ தான் வந்து உருவானுச்சு. திராவிட கட்சிகளுடைய ஆட்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கும். இப்போ திராவிட கட்சிகளுடைய ஆட்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேருந்து தடங்களை தேசியமயமாக்கம், அதாவது எழுபத்தஞ்சு மைலுக்கு மேலே உள்ள தொலைவில் வந்து உள்ள எல்லா பேருந்து தடங்களையும் வந்து தேசியமயமாக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. கல்வி கட்டண விதிவிலக்கு வந்து அளிச்சிருப்பாங்க. ஏழை மக்களுக்கு வந்து கல்வி கட்டணத்துலேருந்து விதிவிலக்கு. அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது உலக தமிழ் மாநாடு அண்ணாதுரை ஆட்சியில் வந்து நடத்தியிருப்பாங்க. அப்புறம் தமிழக ஏழை மக்களுக்கு மானிய விலையில் அரிசி, இதுவும் அண்ணாதுரை அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் அமைச்சிருப்பாங்க. அண்ணாதுரை அவங்க தான் படியரசி திட்டம், வீட்டு வசதி, குடிசை மாற்று வாரியம் இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே முக்கியமான இவர் பண்ணத விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் மெட்ராஸ் மாகாணத்தை தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் செஞ்சிருப்பார். யாருன்னு பார்த்தோன்னா அண்ணாதுரை. இது ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் சுதந்திரத்திற்கு பிறகு திராவிட ஆட்சி எப்படி இருக்குதுங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் திமுக தேர்தல் அரசியலில் நுழைய தீர்மானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேயே திமுக உருவாக்கப்பட்டாலும் ஐம்பத்தி ஏழில் தான் வந்து தேர்தலில் போட்டி போடுறதுக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. அண்ணாதுரை வந்து தமிழகத்தில் இருமொழி கொள்கை, அதாவது மும்மொழி கொள்கையெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி இருமொழி கொள்கையை தான் கொண்டு வந்திருப்பாங்க. படியரிசி ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி கொடுக்குற அந்த திட்டத்தை வந்து முதன் முதலாக அண்ணா தான் கொண்டு வந்திருப்பாங்க. அதை பின்பற்றுறது தான் யாருன்னு பார்த்தோன்னா கருணாநிதி அவங்க வந்து பின்பற்றிருப்பார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் உடைய சாதனைகள் என்னன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அஇஅதிமுக தொடங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து ஆட்சியை வந்து கைப்பற்றிருப்பாங்க. எண்பத்தி ஏழில் பத்து வருஷம் எண்பத்தி ஏழில் வந்து இவர் வந்து இறந்துருவார். இவருடைய சாதனைகள் பார்த்தோம் அப்படின்னா பட்டப்படிப்பு வரைக்கும் இலவச கல்வி கொடுக்கறது, விவசாய விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் கொடுக்கறது, சைக்கிள் ரிக்ஷா ஒழிப்பு, இது வந்து ரொம்ப முக்கியம். யார் ஒழிச்சாங்கன்னு கேட்பாங்க, எம்ஜிஆர் தான் ஒழிச்சிருப்பாங்க. அப்புறம் தொட்டில் குழந்தை திட்டம், இவங்க வந்து இது வந்து அஇஅதிமுக காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மா வந்து ஒழிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒழிச்சிருப்பாங்க. அப்புறம் சமத்துவபுரம் உழவர் ச உழவர் சந்தை, சமத்துவபுரம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில், உழவர் சந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் கலைஞர் கருணாநிதி வந்து அமைச்சிருப்பாங்க. அப்புறம் குடிசைகளுக்கு இலவச மின்சாரம் இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சென்னை மாகாண முதலமைச்சர்களுடைய ஆண்டுகள் பாருங்கள். இது வந்து மேத்ஸ் ஃபாலோயிங்கில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் யார் எந்தெந்த பீரியடில் ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சுப்பராயலு ஆ சுப்பராயலுங்கிறவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தொன்று காலகட்டத்தில், பனகல் ராஜா வந்து இருபத்தொன்று இருபத்தாறு காலகட்டத்தில், சுப்புராயன்கிறது இருபத்தி ஆறு முப்பது காலகட்டத்தில், முப்பது முனுசாமி. இது வந்து நமக்கு ரைமிங்காக வர மாதிரி இருக்குது பாருங்கள். முனுசாமி முப்பது முப்பது டு முப்பத்தி ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொப்பிலி ராஜா பொப்பிலி ராஜா வந்து முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து முன்னாடி வந்திருக்கணும். ராசன்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அப்புறம் கேவி ரெட்டிங்கிறவங்க முப்பத்தி ஏழு. ராஜாஜி வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒம்பது. இவர் வந்து ஆட்சிக்கு வந்தாலே கரெக்டாக ரெண்டு வருஷம்தான் இருப்பார். அதுக்கப்புறம் இவரே வந்து ஏதாவது பிரச்சனை வந்து ப பதவி விலகிடுவார். முப்பத்தி ஒம்போதுலேயும் இவர் தான் ப தானாகவே வந்து பதவி விலகி இருப்பார். அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு மாநில ஆளுநர் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கொடுத்துருக்காங்க. அதாவது இது ஆளுநர் கட்டுப்பாட்டில் வந்து இந்த ஆண்டில் வந்து செயல்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் த பிரகாசம்ங்கிறவங்க வந்து இது ரொம்ப முக்கியம். சுதந்திரமான கட்ட காலகட்டத்தில் ஓமந்தூர் ராமசாமி தான் வந்து முதலமைச்சராக இருந்திருப்பார். அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து பிரகாசம்ங்கிறவர் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் குமாரசாமி ராஜா காலகட்டத்தில் இவர் தான் வந்து நம்ம இடஒதுக்கீடு பார்த்தோம் இல்லையா, முதல் முதல்ல ரிசர்வேஷனை வந்து கொண்டு வந்திருப்பார். நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜாக, அதாவது பிசிக்கு வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜும் எஸ்சிக்கு வந்து சாரி பிசிக்கு வந்து சாரி வீடியோ ஸ்டக் ஆயிருச்சு. பிசிக்கு வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜும் எஸ்சிக்கு வந்து பதினாறு பர்சன்டேஜும் மொத்தம் நாற்பத்தோரு பர்சன்டேஜ் வந்து கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தோம். குமாரசாமி ராஜா ஆட்சி காலத்தில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் சி ராஜாஜி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு காலகட்டத்தில் ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அப்புறம் காமராஜ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு டு அறுபத்தி மூணு காலகட்டத்தில் ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அப்புறம் பக்தவச்சலம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அப்புறம் அண்ணாதுரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் கல் கலைஞர் கருணாநிதி வந்து அறுபத்தி ஒன்பது, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அண்ணாதுரை வந்து அறுபத்தி ஒம்போதில் இறந் இறந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அறுபத்தொம்போது டு எழுபத்தாறு வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. அப்புறம் எம்ஜிஆர் வந்து எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க, பத்து வருஷம். அதுக்கப்புறம் அவங்களுடைய மனைவி வந்து அவர் இறந்ததுனால எண்பத்தி ஏழில் இறந்துருவாங்க. அதனால எண்பத்தி எட்டில் அவங்களுடைய மனைவி வந்து ஆட்சி புரிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கலைஞர் கருணாநிதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து தொண்ணூத்தொன்று வரைக்கும். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்று ஒன்றுன்னு வர இடத்துல நிறைய மோஸ்ட்லி ஜெயலலிதா தான் ஆட்சி பிடிச்சிருப்பாங்க. தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த மாதிரி வரதெல்லாம் வந்து ஜெயலலிதா அவங்க தான் மா ஆட்சி பிடிச்சிருப்பாங்க. மாறி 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 வருவாங்க. ஜெயலலிதா அப்புறம் கருணாநிதி, அப்புறம் ஜெயலலிதா அப்புறம் கருணாநிதிங்கிறவங்க மா மாற்றி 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 வருவாங்க. ஈஸியாக வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். எல்லாமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ தான் வந்து இந்த லெசனில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்கணுன்னு பார்த்தோன்னா தமிழகத்தின் கல்வி முறைமைகள் இந்த லெசன் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you.